அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தோட தென்கோடியில அமைஞ்சிருக்கிற ராமேஸ்வரத்துல சாத்தப்ப பிள்ளை செங்கமலத்தம்மாள் தம்பதியினருக்கு மகனாக அவதரித்து அப்பாவு என்ற இயற்பெயருடன் இருக்கக்கூடிய திருவான்மியூர் அருள்மிகு மயூரநாதர் என்கிற பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகளோட திருக்கோயில் தினமும் காலை 7 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. சென்னை செல்லக்கூடிய வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் ஞாபகமா திருவான்மியூர் அருள்மிகு பாம்பன் சுவாமிகளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.